வருஷா வருஷம் மழை வருது. மழை வரதை பார்த்து சந்தோஷப்பட்ட நாட்கள் போய் மழைனால யாருக்கு எப்போ என்ன ஆகும்னு தெரியாத அளவுக்கு பயத்துல வீட்டுல பதுங்கி இருக்க வேண்டிய நிலைக்கு வாழ்க்கை மாறிடுச்சு. ஸ்கூலுக்கு போன புள்ளைங்க பத்திரமா வீட்டுக்கு திரும்பி வரணும்னு பயப்படுறதா, இல்ல வேலைக்கு போயிட்டு வரும்போது தோண்டி வச்ச குழியில விழாம இருக்கிறத பாக்கிறதான்னு தெரியல. இதெல்லாம் கடந்து வீட்டுக்கு போனா வெள்ள தண்ணி வீட்டுக்குள்ள வந்து வாழ்வாதாரத்தை பாதிக்கும். இந்த கவர்மெண்டா நம்பி எந்த பயனும் இல்லை. நான்கு புள்ளி ஐந்து வருஷமா ஏதோ இப்ப முடிஞ்சிடும், நாளைக்கு முடிஞ்சிடும், கிட்டத்தட்ட எல்லா பணிகளையும் நிறைவடைந்து விட்டனன்னு மாறி மாறி பொய் பேசுனாங்களே தவிர மழைநீர் கால்வாய் பணிகள் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியல. நம்மளோட அன்றாட கஷ்டம் மட்டுமே மாறவே இல்லை, தொடர்கதையா நீடிக்குது. போன வாரம் கரண்ட்ல மாட்டி ஒரு அக்கா இறந்துட்டாங்க. சைக்கிள் ஓட்டிட்டு போன தாத்தா திறந்து கிடந்த குழியில விழுந்து அடிபட்டு இறந்துட்டாரு. அவ்வளோ ஏன் போன வருஷம் வந்த பெஞ்சல் புயல் அப்போ கரண்ட்ல அடிபட்டு என்னோட பெரியம்மா கூட இறந்துட்டாங்க. இப்படி அங்கங்க கொத்து கொத்த மக்கள் இறந்தோ அடிபட்டோ வாழ வேண்டிய நிலைமை தான் நீடிக்குது. இதுக்கு காரணம் மழையா இல்ல ஆட்சியாளர்களோட நிர்வாக சீர்கேடா? எப்படி நான்காயிரம் கோடி மக்கள் பணத்தை ஒரே குடும்பம் அனுபவிச்சு தின்னு கொழுக்குது, ராஜபோக வாழ்க்கை வாழுது. ஆனா மக்களோ தினந்தோறும் அவதிப்பட்டு அல்லப்பட்டு வாழ்றாங்க, உறவுகளை இழக்கிறாங்க. தேர்தல் வந்தா மட்டும் வாக்கு பிச்சை கேட்டு வாசல் கதவை தட்டி கையேந்தி வராங்களே, இவங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமானம் இருக்காதா? இவங்களெல்லாம் பத்து வருஷம் மட்டும் இல்லை, இனி காலா காலத்துக்கும் கூப்புல உட்கார விடணும். மழைனா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா பணவெறி பிடிச்ச இந்த மன்னர்கள்னால நடக்கிற மக்கள் மரணங்களை பார்த்த மழைன்ற சொல்ல கேட்டாலே பயம்தான் வருது.